இந்த இந்த கோழி குஞ்சு எல்லாமே வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கி விட்ட கோழி குஞ்சு. அழகாக அந்த வலையில் வந்து அடித்து அழகாக அந்த வலையில் அடைச்சி அப்படியே வச்சுருக்காங்க. இந்த கோழி குஞ்சு கரெக்டாக வந்து இது ரெண்டரை மாதத்து குஞ்சு. இது அழகாக எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன குஞ்சாக கொடுத்தாங்க. இப்போ ரெக்கை மறைஞ்சி அழகாக சூப்பராக அப்படி இருக்குது. வெயில் தாக்கத்தினால சோர்ந்துட்டு வந்து அந்த கோழி குஞ்சு கொஞ்சம் இதாக இருக்குது. மொத்தம் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினஞ்சு குஞ்சுக்கு வாங்கி விட்ருக்காங்க. பதினஞ்சு குஞ்சில் வந்து ஒரே ஒரு குஞ்சு வண்டி தான் அதில் சோர்ந்துட்டு உட்காந்துருக்கு. இந்த இடத்துல சோர்ந்துட்டு உட்காந்துருக்கு சோர்ந்துட்டு உட்காந்துருக்கு. மற்ற எல்லா குஞ்சும் வந்து பாருங்கள் நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அங்கேயும் மேய்ஞ்சிட்ருக்கு மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த இடத்துலையும் மேய்ஞ்சிட்ருக்கு, அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு. மற்ற எல்லா குஞ்சும் பாருங்கள் அங்கிட்டு இங்கிட்டு தீனி தின்னுட்டுருக்கு. கூண்டுக்குள்ளே போய் அழகாக போய் உட்காந்துக்கும், உள்ளே போய் உட்காந்துக்கும், உள்ளே போய் உட்காந்துக்கும், அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து இறை எடுக்குது. முதக்கி ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இறை எடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அது எப்படி வளருது என்னான்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு படிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா
ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வாங்கின குஞ்சு, கோழி குஞ்சு
அது அப்படி போது யாருக்கா
எப்படி மேய்து பாருங்க. அது மட்டும் தான் ஒன்று உட்காந்துருக்கு, மற்ற எல்லாமே சூப்பராக மேய்ஞ்சிட்ருக்கு. கூலி விட அப்போ நாங்களே செய்ய.
தெரியும் தெரியும் தெரியும். ஆமா ஆமா பண்ணலாம். அங்க இருக்குங்கண்ணா, தனியா அது இருக்கு, பண்ணலாம். அதெல்லாம் ஒண்ணும் இஷ்யூ கிடையாது, பண்ணலாம். இந்த பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும். போட சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆக்சுவலி நீங்க சொன்ன இல்ல, யாராவது வந்தா போக சொல்லி கேர்ள்ஸ் உள்ள இருக்கு ஒரே தான்.